எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் முகிலன். திருவண்ணாமலை மாவட்டம் காட்டுக்கண்ணூர் கிராமத்திலிருந்து வந்திருக்கேங்க. இந்த kannamangalam சுற்று வட்டார இயற்கை விவசாயிகளாக சேர்ந்து இது ஒரு நாலாவது வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ஊர்தோறும் உணவு திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இப்போ எல்லாம் ரசாயன உணவு உணவுகளை சாப்பிட்றாங்க. இது மூலியமா நோய் நோய் வாய்ப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக இப்போ இருக்குது. இதெல்லாம் தடுக்க என்ன வழி? இயற்கைக்கு மாறுறது தான் ஒரே ஒரு வழி. இதுக்காக தான் இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து இயற்கை விவசாயிகளாக சேர்ந்து ஒன்றிணைஞ்சு செயல்படக்கூடிய விஷயம்தான் இந்த ஊர்தோறும் உணவு திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாலாவது வருஷமாக வெற்றிகரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதில் நாங்கள் விவசாயம் மட்டும் இல்லாமல் பாரம்பரிய கலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே கொண்டு வரோம். பாரம்பரிய கலைகள் மட்டும் இல்லாமல் பாரம்பரிய விளையாட்டுகளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வில் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். எதுக்காக இந்த பாரம்பரிய கலைகள் பாரம்பரிய விளையாட்டுகளை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குழந்தைகளும் சரி இளைஞர்களும் சரி எல்லாமே பாரம்பரிய கலைகளையும் சரி விளையாட்டுகளை எல்லாமே மறந்துட்டாங்க. அதை மறுபடியும் மீட்டெடுக்கக்கூடிய விதத்தில் தான் நம்ம இந்த நிகழ்வை வந்து பார்த்தீங்கன்னா நடத்திட்டு இருக்கோம். ரொம்ப எல்லாமே பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆரவாரத்தோட ரொம்ப என்ஜாய் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. எல்லா குழந்தைகளும் பாரம்பரிய விளையாட்டுகளையும் பாரம்பரிய கலைகளும் கண்டிப்பாக கற்றுக்கணும். நாம் கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போகிறது நல்லதுங்க. அடுத்து இந்த இளவட்ட கல்லை எப்படி தூக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இது வந்து எங்கள் ஊர் கல்லு தாங்க. எங்கள் ஊர்னா காட்டுக்கண்ணூர் கிராமம். நாங்கள் ஆல்ரெடி நான் இந்த கல்லை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த கல்லை தூக்கத்துக்கு முன்னாடி நான் ஒரு நூறு முறைக்கு இந்த கல்லை தூக்கி தூக்க முடியாமல் தூக்கி போட்டிருக்கேன். ஆக்சுவலாக என்னுடைய தம்பியே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடி இந்த இளவட்ட கல்லை தூக்கிட்டான். ஆனால் நான் தூக்க முடியல. நான் ஒரு நூறு முறைக்கு மேலே தூக்கி பார்த்து போராடி விட்டுட்டு அப்புறமா தான் முயற்சி தாங்க. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சியும் தேவை, முயற்சியும் தேவை. என்னுடைய தொடர் முயற்சியின் காரணமாக இருந்த ஒரு காரணத்தாலையும் கண்டிப்பாக தூக்கிட்டீங்க. அதே போல் நம்மளுடைய இயற்கை சார்ந்த உணவுகள் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ளை சம்பாவில் அதாவது நைட்டை ஆக்கி வச்ச சோத்தை தண்ணி ஊற்றி பழைய சோறுல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் முதல் நீர் ஆகாரமாக தான் நம்ம எடுப்போம். அது மாதிரி தாங்க ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கோம். அதுதான் வலுவு கூட்டுதோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா சிலம்ப பயிற்சி பண்ணிட்டு இருக்குங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய சிலம்பம் வந்து பார்த்தீங்கன்னா அலங்கார சிலம்பமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வராங்க. ஆக்சுவலாக தமிழருடைய பாரம்பரிய கலாச்சாரமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்க்கலை போர்க்கலை அப்படின்ற ஒரு இதுதெல்லாம் நம்மளுடைய சிலம்ப கலையே இருந்திருக்கு. அது அழியக்கூடாது ஏதோ ஒரு காரணத்தில் ஒரு அலங்கார தோரணைக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இப்போ நாங்கள் பயிற்சி பெற்றுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா போர்க்கலை போர் சிலம்பம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். மகிழ்ச்சிங்க.